வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு கதை வாசிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய முந்தின கதை, நான் எழுதி வாசித்த கதைக்கு நல்ல ரெஸ்பான்ஸு, நூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தி ஆறு பேர் கிட்டக்க பார்த்துருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நான் வந்து நல்ல சிறந்த கதைகளாக தேர்ந்தெடுத்து நான் வந்து வாசிக்கும்போது உங்களுக்கு அதை கிடைக்கிற நேரத்தில் அதை யூஸ்ஃபுல்லாக கேட்டுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தன்னால் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது சொல்ல அனுப்புறதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேயா? Chellanaikutti அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இன்னைக்கு வந்து நான் வாசிக்க வந்தது இரவு மழை அப்படிங்கிற புத்தகத்துல இருந்து பா செயப்பிரகாசம் அவர் எழுதின முரண் அப்படிங்கிற ஒரு கதை. இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு இந்த கதை. வாசிக்க கேளுங்க. ஓகே. யாரோ உங்க ஊர்ல இருந்து உங்களை தேடி வந்திருக்காங்க. மொட்டை மாடியில இருந்த அவனை சத்தம் போட்டு ஒரு உலுக்கு உலுக்கினாள் மங்கை. முகம் கடுமையில் சிவந்து வேர்த்து கிடந்தது. மருத்துவமனையிலிருந்து வந்த பதினைந்து நாட்கள் நோயாளி களையோடு தென்பட்டான். அவன் கணவன் வந்து மருத்துவமனையிலிருந்து வந்திருக்கான். பழைய சரித்திரம் அவளுக்கு தெரியாது. அவனுடைய வாழ்க்கையை அவள் பிடித்து உள்ளுக்குள் இழுத்து கொண்ட கட்டத்திற்கு முன்வரை அவனுடைய வாழ்க்கை பாய்ச்சலில் கூடவே நீந்தியவர்களை பற்றி அவள் அறிய மாட்டாள். கசகசவென்றிருந்த தொழிலாளர்கள் குடியிருப்பில் கூடவே இருந்தார்கள். இவன் அவர்கள் கூட வாழத்தான் அவர்கள் கூட வாழ்ந்தான். அரைக்கால் சட்டையுடன் ஆளாக்கு பையனாக மதுரை கொட்டகையில் வந்திறங்கிய போது ஆளாக்கியது, படிக்க வைத்தது எல்லாமே அவர்கள்தான். இன்றைக்கு இவனும் இவன் வீட்டுக்காரியும் உயரத்தில் உட்கார்ந்திருந்தார்கள். அந்த உயரம் அவர்கள் முதுகு குனிந்து தூக்கி கொடுத்தது. கூட இருக்கிறவங்க வளர்த்து விட்டது அவனை. ஆனா மனைவி வந்த பிறகு அந்த கஷ்டம் தெரியாததுனால அவ கூட வளர்ந்தவங்கள அவ மதிக்கல. மண் வந்திருந்தவர்கள் பெரியப்பா மகள், அவளுடைய வீட்டுக்காரர். அவருக்கு ஓய்வு பெற இன்னும் மூணு வருஷங்கள் கிடந்தது. இன்னும் நாலு வருஷத்துல வண்டியை விட்டு கீழே இறங்கி வர வேண்டியதுதான். அவர் ஒவ்வொரு வருஷமாய் கழித்து கொண்டு வந்தார். எதிர்காலம் பற்றிய வேதனை கூடுகட்டி கனைத்தது கூடுகட்டி கனத்தது. அவர் தனியார் நிறுவனத்தில் வாகன ஓட்டுநராக இருந்தார். மரணத்தின் வாசலில் கால் வைத்து கதவை தட்டி உள்ளுக்குள் போக இருந்த உள்ளுக்குள் போக இருந்து மீண்ட அண்ணனை பார்த்து போக வந்திருந்தார்கள். அந்த கணவன் வந்து ஒரு ஆபத்தான கட்டத்துல இருந்து மீண்டு வந்திருக்கான். அதை பார்க்க வந்திருக்காங்க. ஆனா அன்னிகாரிக்கு அது பிடிக்கல.
மரணத்தில் தவித்த நாட்களில் யார் வந்தார்கள் போனார்கள் என்று அவனுக்கு தெரியாது. பிழைத்தது மறு பிழைப்பு தான். இப்போது வந்திருப்பவர்களை மங்கைக்கு தெரியும். கீழே போய் பார்த்துவிட்டு பிறகுதான் வந்திருக்கிறாள். முந்தைய சரித்திரத்தை ஞாபகப்படுத்தி கொண்டு தங்களின் சொந்த பக்கங்களை நினைவு கொண்டு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி என்று யாரும் ஒட்டிவிடக்கூடாது என்று நினைக்கிறாள். அவள் அவர்களை கண்டுகொள்ளவில்லை. வேலையாயிருப்பது போல உள்ளேயும் வெளியேயும் அலைந்தாள். பிறகு அவன் போய் சொன்னவுடன் டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள். கொடுத்ததும் சமையல் பூமிக்குள் சொருகிக் கொண்டாள். அரை மணி நேரம் அங்கிருந்தார்கள். வந்தா வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? நிமிந்து பார்க்காம கொஞ்சமானைக்கு அலைறா. பெரியப்பா மகள் வெளியே வந்து படபடத்தாள். அண்ணனை தூக்கிக்கிட்டு போயிட போறாமா? அண்ணனை தூக்கிக்கிட்டு போயிட போறோமா? விளங்காதவளை கட்டிக்கிட்டு தான் இந்த பாடுபடுறாரு என்று வெடித்தாள். சரி பேசாம வா, ஒருத்தர் இப்படித்தான் ஒருத்தர் அப்படித்தான். அவளுடைய கணவன் அவளை அமர்த்தினார். இவ மூஞ்சில முழிச்சா விளங்குமா? வேணும், அண்ணன் தானே பிரியப்பட்டு போய் கட்டிக்கிட்டாரு, கட்டிக்கிட்டு வந்தது யாருங்கிறேன் என்று விடையை எதிர்பார்ப்பவள் போல கொதித்தாள். அவ குணம் தெரிஞ்சதுனாலதான் நாங்க யாரும் அவ வீட்டுப்படி மிதிக்கிறதில்ல என்றார் பெரியப்பா என்றார் பெரியய்யா. சரி, அப்படியே ஆஸ்பத்திரியில இருந்த மானைக்கு போயிருந்தா புதைச்ச இடம் புல்லு முளைச்சு போயிருக்கும். இன்னைக்கு செத்தா நாளைக்கு ரெண்டாவது நாள்னு ஆயிருக்கும். அதே பகுதியில் வசித்த பெரியய்யாவும் அவருடைய பையன்கள் அவனை பார்க்க வந்தபோது மங்கையும் கூடவே உட்கார்ந்திருந்தாள். என்ன பேசுகிறார்கள் என்பதில் கவனம் ஊன்றினாள். கொஞ்ச நேரம் சென்றதும் அவருக்கு களைப்பாயிரும், அவருக்கு என்ன பேசிக்கிட்டே இருப்பாரு என்று கிளப்பினாள். மனித குணங்கள் பளீரென்று பிரகாசித்தது. வாழ்வின் கொடூர வெயில் தெறிக்க தெறிக்க தங்க தகடு போல மின்னிய பொற்காலங்களை பெரியப்பா நினைவுக்கு கொண்டு வந்தார். அந்த வில்வண்டி காலம், கூட்டு வண்டி கட்டிக்கொண்டு அந்த பழைய காலத்தை பத்தி சொல்றாங்க. செண்பகராமையா குமரகுருபரன் கிளியானூர் போனார்கள். இரண்டு பேரும் பெரியய்யா சின்னையா மக்கள். செண்பகராமையாவுக்கு அத்தை முறை வேண்டியவள். செண்பகம் ராமையாவுக்கு அத்தை முறை வேண்டியவள். ரொம்ப காலம் கிளியானூரில் ஒருத்தருக்கு வைப்பாக இருந்து அங்கேயே ஒன்னோடு ஒன்னா ஆகிவிட்டாள். அவள் வீட்டுக்கு போயிருந்த போது சாப்பாட்டு கும்பா வைத்திருந்தார்கள். இரண்டு பேருக்கும் நெய் விட்ட அந்த அம்மாள் மூன்றாவது ஆளான வண்டிக்காரனுக்கு நெய் விடவில்லை. எப்படி பார்த்தீங்களா? அவ்வளவுதான் அவங்க அறிவு.
சாப்பிட்டது போதும் எந்திரிங்க என்றார் குமரகுருபரன். அப்படியே போட்ட சாதம் இருக்க விருந்தில் விண்ணங்கமா என்று புறப்பட்டார்கள். அந்த அம்மாள் விதிர் விதிர்த்து போனாள். எல்லோருக்கும் ஒன்னா ஒரே மாதிரி பரிமாத்தா பரிமாறினாத்தானே ஆச்சு என்று புறப்பட்டு போய்விட்டார்கள். ஒன்னா உட்கார்ந்துருக்காங்க, ஒன்னா இலை போட்டிருக்காங்க, ரெண்டு பேருக்கு நெய் போட்டு வண்டிக்காரனுக்கு நெய் ஊத்தல, அது தப்பு இல்ல. அவ்வளவு பெரிய ஆளு தானே. அன்னைக்கு காலத்துல அஞ்சா அஞ்சேறு விவசாயி பெத்த. இந்த மொழி வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதான் தப்பு வருது. அந்த அந்த பேச்சு வழக்கு வந்து எனக்கு கொஞ்சம் வாசிக்க கஷ்டமா இருக்கு. அஞ்சேறு விவசாயின்னா என்ன அர்த்தம்னு தெரியல. பெத்த ஐயாவை கடைசி காலம் வரை காப்பாத்தினார் குமரகுருபரன். ஒவ்வொரு நேரமும் தான் சாப்பிடுகிற போது ஐயாவையும் கூட உட்கார வைத்து சாப்பாடு போட வைத்து சாப்பிட வைத்து சாப்பிட்டார். அவ்வளவு கருக்கடையாய் கவனித்தார் என்று அடிக்கடி சொல்லி பரவசப்படுவார் பெரியய்யா. ஒரு இடத்துல பெரியய்யான்னு வருது, ஒரு இடத்துல பெரியப்பான்னு வருது. இது ரொம்ப முன்னாடி உள்ள கதைனால அந்த எழுத்து வந்து நம்மளுக்கு ரொம்ப குழப்புது. பெரியப்பான்னு வருதேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல பெரியப்பான்னு வாசிட்டோம்னா அந்த இடத்துல பெரியய்யான்னு இருக்கு. அவனை வளர்த்ததற்கு படிக்க வச்சதுக்கு மனசுல வச்சிருந்து மறக்காம செஞ்சுட்டான். ஒருத்தனுக்கு ஸ்வீட் கடை, ஒரு தம்பிக்கு மளிகை கடை என்று ஒவ்வொருத்தரையா அவன் இருக்கிற இடத்திலேயே சேகரம் செஞ்சுட்டான். ஆம்பளை பொம்பளை எத்தனையோ அத்தனையையும் செடியாக்கிட்டான். அதை நினைச்சாதான் மனசு இழகுது என்றார் பெரியய்யா. அதுக்கெல்லாம் சேர்த்துத்தான் ரொம்ப நல்ல வெள்ளையம்மாவை சிறையெடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறார் என்றாள் மகள். அந்த வெள்ளையம்மான்னு சொல்றது ஒய்ஃபு கிண்டலா சொல்றாங்க. அவருடைய நாட்களில் விடிந்தும் விடியாத குளிர்காலை போல ஒவ்வொரு வீட்டிலும் மொடாவில் மோர் சிலும்பியது. ஒரு செம்பு ஒரு தூக்குவாளி நிறைய மோர் இஷ்டப்படி கிடைக்கும். இருக்கப்பட்ட வீடுகளில் ராத்திரி நெல் சோறு கை குழந்தைக்கு ஊட்ட ஒரு கிண்ணம் சோறு ஏந்தி போக கிடைக்கும். பக்கத்து வீடுகளில் இருக்கிறவங்க எல்லா வீட்லேயும் நெல் சோறு இருக்காது. அப்ப வந்து குழந்தைக்கு குழந்தைக்கு கொடுக்கறதுக்கு ஒரு கை சாதம் தாங்கன்னு வாங்கிட்டு போவாங்க. அதாவது அந்த கணவன் வந்து இருக்கிற வீடு அவ்வளோ பெருந்தன்மையான வீடு. எதெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் துப்புரவாக கண்ணில் தென்படாமல் போய்விட்டது. மனித மனங்களின் உள்ளிருக்கும் ஈரத்தை கால மாற்றம் என்ற துணி துவட்டி எடுத்து விட்டது. அவன் நினப்பும் செயலும் மாதிரி யாருக்கு வரும்? பெரியய்யா கேட்டார். முக்கால்வாசி என்ன, கால்வாசி கூட அவ இல்லையே. எப்படியோ உயிரை தேத்தியாச்சு. பெரியய்யா அதை நினைத்து மௌனத்தில் உட்கார்ந்திருந்தார்.
வாய் பிளந்து கிடக்கும் மல மலைப்பிளவின் நுனியில் கால் வைத்த காட்சியை நினைத்து பார்க்கிறான். கிடுகிடு பாதாளம். காலடியின் கீழிருக்கும் சிறு மண் துளி அசங்கி நகர்ந்தாலும் போதும். காலையில் சென்னை திரும்ப ரயிலில் ரிசர்வ் ஆகி இருந்தது. அது அந்த அதிகாரிகளின் சொந்த பணம் இல்லை. ஒரு தனியார் நிறுவனம் எல்லா செலவுகளையும் ஏற்றுக்கொண்டிருந்தது. தலையில் இரத்த குழாய் வெடித்து இரவே இரவே சுயநினைவற்று போய்விட்டான். காலையில் நண்பர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்க வேண்டும். அதிகாரிகளான அந்த நண்பர்கள் மருத்துவமனையில் அவனை சேர்க்க கையெழுத்து போட தயங்கினார்கள். அவர்களுக்கு வெட்டு வெளியில் நிழலை விரட்டி படரும் வெயில் போல படரும் ஏதோ ஒன்றை எதிர்கொள்ள பயம். கணக்கு போட்டு முன்பணமாக இவ்வளவு கட்ட வேண்டும் என்று மருத்துவமனை சிப்பந்திகள் சொன்னதும் பின்வாங்கினார்கள்.